அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது நிற்கக்கூடிய பகுதி மணியடிச்சான் பாறை. பதினாலு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டில் மறைசாட்சி புனித தேவசகாயம் இறந்த பொழுது இருநூற்றி ஐம்பது அடி உயரமுள்ள ஒரு மிகப்பெரிய பாறையிலிருந்து ஒரு சிறிய பகுதியானது கீழே விழுந்து மிகுந்த ஓசையை எழுப்பியது. அது இன்று வரையும் நாம் இந்த மணியடிச்சான் பாறையை தட்டுகின்ற பொழுது ஓசையை எழுப்பி கொண்டிருக்கிறது. இந்த ஓசை எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், மறைசாட்சி புனித தேவசகாயத்தினுடைய புகழை அங்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நாமும் நம்பிக்கையோடு நம்முடைய வேண்டுதல்களையும் ஜெபங்களையும் புனித மறைசாட்சியுடைய இந்த மணியடிச்சான் பாறையின் பகுதியில் வைத்து நாம் வேண்டுகின்ற பொழுது நிறைவான அருள் வரங்களை மறைசாட்சி புனித தேவசகாயம் நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார். நம்பிக்கை நிறைந்த வாழ்வுதான் வாழ்விற்கான வழி என்பதை வெளிப்படுத்திய இந்த புனிதர் நம்மையும் நிறைவான வாழ்விற்கு அழைத்துச் செல்வார். நம்பிக்கையோடு வருவோம். நிறைவான அருள் வரங்களை நாம் நம்முடைய வாழ்விற்கு எடுத்துச் செல்வோம்.